வணக்கம் ஐயா, சொல்லுங்க, என்ன நடந்தது?
வணக்கம். நார்மலா என்னட்ட வேலை செய்கிற பிள்ளைகள் எட்டு மணிக்கு பிறகு போகிறதா இருந்தால் அவைகளோட தாய் தகப்பன் வந்து கூட்டி கொண்டு போகணும், அல்லது சொந்த சகோதரம் வந்து கூட்டி கொண்டு போகணும். ஏனண்டா இந்த இப்படியான இன்றைக்கு நடக்கிற காலம் இப்படி ஒரு காலம் இல்லை. எல்லாரும் அப்படி ஒரு பயத்துல. அப்ப இந்த நான் ஒரு பிள்ளை என்னோட வேலை செய்யற பிள்ளைய அது தன்னுடைய சகோதரம் என்று சொல்லி இன்னொரு படியனோட போயிருக்குது.
ம்ஹும்.
அது எனக்கு பிடிக்க இல்லை. ஏதாவது நடந்துச்சேன்டா நான் தானே பொறுப்பு கூற வேண்டும். ஆனபடியா நான் சொல்லி போட்டேன். அந்த பிள்ளையை உடனடியா வேலையை அழைந்து நிப்பாட்டி விட்டேன். நீ வேலைக்கு வர தேவையில்லை, போய் நில்லுன்னு சம்பளத்தையும் கொடுத்து அனுப்பி போட்டேன். அப்படி கொடுக்க அந்த பிள்ளை போய் போலீஸில் என்ட்ரியை போட்டிருக்குது. நான் தன்னை வேலையாள நிப்பாட்டிட்டேன், என்ன கூடா என்ன கூடாத பிள்ளை என்று சொல்லி இப்படி பழக்கப்படாத பிள்ளைய என்று சொல்லி அனுப்பிட்டேன். நான் என்ன கூட என்று போலீஸ்ல என்ட்ரியை போட்டிருக்கு. இதை கேட்ட போலீஸ் என்ன எனக்கு அடிச்சு சொல்லியிருக்கேன்னா இப்படி என்ட்ரி போட்டிருக்கு, நீர் அங்க வர சொல்லி என்ன நான் ஏன் போறேன் போலீஸ்கிட்ட? நான் எதுவும் குற்றம் செய்தேனானா? இந்த எனக்கு போலீஸ் என்றாலே பயம். இந்த உலகத்திலேயே எங்கட இலங்கை போலீஸ் தான், அதாவது உலக இல உலகத்திலேயே எல்லாருக்கும் தெரியும் இலங்கை போலீஸ் தான். இலங்கை போலீஸ்கிட்ட போயிடலாம், அது ஏதாவது எதிர்பார்ப்பினம். அப்ப எனக்கும் பயம் இருந்தானே, நான் போக மாட்டேன்னு சொல்லி போட்டேன். என்ன டைம் எதையும் எதிர்பார்க்கலாமா வேலை டக்கு டேவில் வச்சுட்டினம். நான் சொன்னேன் நீங்க இப்போ கேஸ் ஃபைல் பண்ண என்ன செய்யறண்டாலும் செய்யுங்கன்னு சொல்லி போட்டேன். அப்ப அது சரியான புல. நான் ஒன்றுமே செய்யலை, என்ன வர சொல்லி எனக்கு பயம். எங்கட மாண்புமிகு ஜனாதிபதி அவர்களே சொல்லியிருக்க, அநுர திசாநாயக்கே சொல்லியிருக்கிறார், நீங்களா திருந்துங்க இல்லாட்டி நீங்களா வேலையை விட்டு போங்கன்னு ரெண்டு மூணு தடவை சொல்லியிருக்கிறார். அவையில திருத்தவே இயலாது, அவையில திருத்தவே இயலாது. அவ இந்த மா அனுரா எவ்வளவு நல்ல செய்யற தெரியும் அவர். ஆ அவ அவருக்கே தெரியும் இவங்களை திருத்த இயலாதுண்டு. இவரால செய்ய முடிய இயலாத ஒன்று இவ எங்களை தான். இன்றைக்கும் என்னதான் சேர்ந்தானே அவங்கள அவங்கள் அந்த தொழிலை விட மாட்டாங்க, பழகி போச்சு அவங்களுக்கு. நானுண்டா கடைசி வரைக்கும் கொடுக்க மாட்டேன். எனக்கும் அப்ப அவருக்கு இவங்களுக்கு இவருக்கு இருக்கிற பயமே அனுராவை சொல்றது உண்மைதான். ஆனபடி எனக்கும் பயம், நான் போக இல்லை. இனி அவையில் என்ன என்ன செய்தாண்டாலும் எனக்கு பிரச்சனை இல்லை, நான் பயப்பட வேண்டிய அவசரம் இல்லை. நான் என்ன குற்றம் செய்து நான் இதை நீங்கள் எடுத்து காட்டணும் எல்லாருக்கும். இது உலகளாவிய ரீதியில போகணும். நான் உலகளாவிய ரீதியில போகணும். அவைகளுக்கு இப்படி என்ன வெரட்டி கலந்து கொண்டு போயிடாது. நான் ஒன்றுமே செய்யலை. நான் இன்றைக்கு இன்று வரை இன்று இன்று வரைக்கும் மூவாயிரம் கோடி ரூபாய்க்கு மேல கொடுத்துருக்கேன். எல்லாருக்குமே தெரியும் எவ்வளவு கஷ்டப்பட்ட ஆட்கள் எல்லாருக்கும் கொடுத்து கொண்டு வந்தான். நான் ஒரு பொய் சொல்ல போறது இல்லை. இப்படி ஒரு இதுல இவைகளுக்கு இவைகளுக்கு எனக்கு இவைகள் வந்தா என்ன விருப்பட மாட்டேன். ஏதாவது என்னட்ட எதிர்பார்த்துப்பினோம். அவைன்ற தொழிலே அதுதான்.
யாழ் மாவட்ட போலீஸ் யாழ் மாவட்ட யாழ்ப்பாணத்தில் இருக்கிற போலீஸ் போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து போலீஸ் நிலையத்தில் இருந்தால் உங்களுக்கு தொலைபேசி அழைப்பு வந்தது.
ஓ, யாழ்ப்பாண போலீஸ் ஸ்டேஷன்
அவர்கள் வேறு ஏதாவது குற்றச்சாட்டுகள் உங்களுக்கு முன்வைத்தார்களா?
வேற குற்றச்சாட்டு இல்லை, இது ஒன்றுதான்.
அந்த உங்களுடன் உங்களிடம் வேலை செய்த பணி பெண் அந்த அந்த என்ட்ரியிலே என்ன குற்றச்சாட்டு அவர்கள் குற்ற குறிப்பிட்டிருக்கிறார்?
பிள்ளை இன்றி ஒன்று போட்டிருக்கு. இப்படி என்ன குற்றச்சாட்டு சொல்லி இருக்குது? இந்த இவர் என்ன வேலையாள நிப்பாட்டிட்டார், நான் இப்படி நடக்கப்படாது இப்படி கொடுக்கப்படாதுன்னு சொன்னது அது குற்றச்சாட்டு இல்லை. நான் இப்போ இன்றைக்கு இந்தியா நிலைமையில ஒரு பிள்ளை இப்படி தனியே போக இயலாது.
சம்பந்தப்பட்ட பணி பெண் பெண்ணின் பெற்றோர்களுடன் நீங்கள் கலந்துரையாடி இருக்கிறீர்களா?
பெற்றோர்கள் இல்லை, நான் பாவம் என்று வேலை கொடுத்து நான் கஷ்டம் என்று சொல்லி வேலை கொடுத்துறான். ஆனா கதைக்கு எடுக்கும் பொழுதே சொன்னான், வரும்போ வரைக்க உங்களோட தாய் அம்மா அப்பா தான் கூட்டிக்கொண்டு போகணும். எட்டு மணிக்கு வேலைக்கு மேல முடிஞ்சாண்டா. உண்மைதானே தம்பி? எட்டு மணிக்கு வேலை முடிந்தா விடுவீங்களா? இப்ப உங்களோட அம்மா மகள் போனா விடுவீங்களா? விட மாட்டீங்க. ஒரு தரம் விட மாட்டேன். எட்டு மணிக்கு ஒரு ஒரு இது தேவை, ஒரு பாதுகாப்பு தேவை. அவையில் அவையில் பார்த்துச்சுன்னா இவர் இவர் எல்லாம் இவர் எல்லாம் கொடுப்பார் என்று நான் அது மட்டும் கொடுக்க மாட்டேன். நான் எந்த காலமும் கொடுக்க மாட்டேன். இது நான் நான் இது அனுர எங்களோட மாண்புமிகு ஜனாதிபதியோட கூட இதை பற்றி கதைப்பேன். நான் நான் நேரடியாக கதைப்பேன். பிமல் அத்தநாயக்க கூட இன்றைக்கு ஏழு மாட்டா கூட இன்றைக்கு ராவ கதைச்சாலும் கதைப்பேன் நான். இதே நான் இன்னமும் செய்து கொடுக்க தயார் கவர்மெண்ட்டுக்கு. ஆனா இப்படியான செயல்பாட்டுக்கு நான் சும்மா கொடுக்க போறது இல்லை. அவையில என்ன வெரைட்டி பார்க்கணும், நான் எதுவும் கொடுப்பேன். அப்படித்தான் தம்பி
அவை அவர்கள் உங்களோட என்ன என்ன வெட்ட வெளிப்படையாக என்ன கூறினார்கள்?
வெளிப்படையா என்ன கூறினது இதுதான் கூறின வேறு. அங்க வேறமண்டு நான் சொன்னேன். நானே என்ன குற்றமா நான் வாரத்துக்கு அங்க அங்க போனா விடுவீனம் அவையில் ஏதாவது எதிர்பார்ப்பீனம் என்ன அவைகளுக்கு ஏதாவது அங்க சந்தோஷம் செய்தா சரி, அதெல்லாம் கேஸ போலீஸ் கேஸோட தள்ளி விட்டுருவேன். இப்படித்தானே தம்பி முந்தி நடந்தது. நான் அந்த இதுகளுக்கெல்லாம் பயப்படும். நான் சந்தோஷம் செய்யற ஆள் இல்லை. சந்தம் சரிதானே?
ம்.
யாழ் மாவட்ட போலீஸ் அதிகாரிகள் உங்களை எப்போ விசாரணைக்கு வருமாறு குறிப்பிட்டிருந்தார்கள்?
இன்றைக்கே வர சொல்லி சொல்லிக்கணும். இன்றைக்கு தான் எடுத்த காலையில உடனே வர சொல்லி சொல்லி நான் ஏன் போறேன், நான் போகல.
ஓ, இதுவரைக்கும் திருப்பி உங்களிடம் உங்களுக்கு அவர்கள் ஏதாவது தொலைபேசி ஊடாக தொடர்பு கொண்டார்கள்?
இல்லை திருப்பி தொலைபேசியில என்னென்று எடுப்பினம் எனக்கு என்னோட பிள்ளை இல்லாம என்னென்று எடுப்பினம்
நீங்கள் என்ன முடிவு எடுத்திருக்கிறீர்கள்? உங்களுடன் லோயருடன் கதைக்க சம்பந்தமாகவா, இல்லை என்ன முடிவு?
என்ன நான் அவையில் செய்கிறத பொறுத்து தான் முடிவு எடுப்பேன்.
இல்லை, இப்ப அவர்கள் உங்களுக்கு ஒரு டைம் தந்திருக்கிறார்கள், நீங்கள் போகவில்லை என்று சொல்லி சொன்னால் நீங்கள் என்ன முடிவெடுக்க போகிறீர்கள்?
நான் என்ன முடிவு எடுக்கிறேன்டா, நான் போக மாட்டேன் கடைசி வரைக்கும். நானே ஏன் அவர்கிட்ட போறேன்? நான் இது குற்றம் செய்தாலே அவர்கிட்ட போறதுக்கு நான் போ நான் போக வேண்டிய அவசரம் இல்லை.
நீங்கள் இது சம்பந்தமாக இப்ப இன்று உங்களுக்கு தொலைபேசி அழைப்பு வந்தது சம்பந்தமாக உங்களுக்கு நெருங்கிய போலீஸ் அதிகாரிகளுடன் அல்லது வேற யாருடன் அல்லது உங்களுடைய சட்டவாளர்களுடையாவது தொலைபேசி ஊடாக தொடர்பு கொண்டு கதைத்தீர்களா இது சம்பந்தமாக?
நான் ஒருத்தர்ட்டையும் கதைக்க வேண்டிய அவசரம் இல்லையே தம்பி. ஏனண்டா அவையில் விட்ட புள்ளதானே, அவையில்லானே அவையில்லானே ஏதாவது எதிர்பார்த்து என்னட்ட கூப்பிடினோம். இந்த உலகமே தெரியுமே இலங்கை போலீஸ் தான் இப்படின்ட்டு. நான் இன்றைக்கு கதைப்பேன். இது இதை எமது மாண்புமிகு ஜனாதிபதி அனுர ரத்ன அனுர திசநாயக்கா அவர்கிட்ட கூட சொல்ல அவருக்கு தெரியப்படுத்துவேன்.
நீங்கள் கிட்டத்தட்ட ஜனாதிபதி அவர்களுடனே நேரடியாக கதைக்கிறது அளவுக்கு உங்களுக்கு ஒரு இந்த
எனக்கு எனக்கு நல்ல இது இருக்கு. பிமலாத்தன ரத்னா ரத்நாயக்கா இங்க எத்தனையோ தரம் என்னட்டே வந்து போனவர். அவர் நான் இன்றைக்கு ரவுக்கு எடுத்தாலும் எடுப்பார்.
அவ்வளவு ஒரு பெரும் மதிப்பு இருக்கிறவர்களை ஒரு த சாதாரண போலீஸ் அதிகாரியோ அல்ல சாதாரண ஒரு போலீஸ் உத்தியோகத்தர் உங்களை தொலைபேசியில் உங்களுடைய தொனிகளை நாங்கள் பார்க்கிற போது உங்களை தொலைபேசியில் ஏதாவது மிரட்டல் விட்டிருக்கலாம் என்று தோணுகிறது.
மிரட்டல் என்ன, அங்க வந்தா ஏதாவது அதுதானே அவையில் எதிர்பார்க்கிறதே அதுதானே.
வெளிப்படையாக கேட்காமல் மேலோட்டமாக கேட்கிறார்களா?
ஆஹ் அங்க போலீஸ் கொஞ்சம் கொடுத்தா அதோட போலீஸ் கேஸோட தள்ளி விட்டுருவீங்க. அப்படித்தானே முந்தைய நடந்தது.
இல்ல, குற்றம் செய்யாத ஒரு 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 தனிநபரை எங்களுடன் பணிப்பெண்ணை வேலையாலே நிப்பாட்டினதற்காக அவர்கள் என்னத்திற்காக இப்படி பேசுகிறார்கள்?
அது அது அவையில் அவையண்ட அவையண்ட குணம் அப்படித்தான். அது போலீஸ் என்றா தெரியும் தானே, உல உலகத்திலேயே இலங்கை போலீஸ் தான் இது.
நீங்கள் இப்படி சென்று பார்த்து இப்படி யோசித்து பார்த்தீர்களா? ஒரு போலீஸ் உத்தியோகத்தர்கள் உங்களை அழைக்கிறார்கள், நீங்கள் ஒரு சமுதாயத்திலேயே ஒரு மதிக்கத்தக்கவர், மதிப்புள்ளவர், ஆனபடியால் அங்கே போய் சென்று என்ன என்று கேட்கிறது கேட்டு பார்க்கலாம் என்று யோசித்தீர்களா?
எனக்கெல்லாம் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போக வேண்டிய அவசரம் இல்லை. நான் தொட்டதுக்கும் போலீஸு, நான் போலீஸுக்கு போகணுமா? என்ன என்ன நினைப்பாங்க, இவர் போலீஸுக்கு போயிட்டாரண்டு, இவர் அங்க போய் கெஞ்சி இவர் சேவ் பண்ணி போட்டு வந்துட்டாரண்டு வாங்க. நான் அப்படியெல்லாம் போறதுக்கு ஆள் இல்லை. நான் இனியும் போறா நான் வேல் செய்து பார்க்கட்டும், நான் பார்க்கிறேன்.
உங்களுடைய நன்மதிப்பை கெடுப்பதற்காக யாராவது இப்படி செய்திருப்பார்களா?
இல்லை, அப்படி என்ன நன்மதிப்பு, எந்த எனக்கு என்ன மதிப்பு? நான் இந்த பாட்டை இந்த இதுல போறேன், அவ்வளவுதான். எந்த எந்த கடமையை செய்து கொண்டு போறேன், அவ்வளவுதான். நான் பரம் என்னட்ட என்னட்ட வேலை செய்யற அவ்வளவு பேர் இப்ப அங்க போயிருந்த ஒவ்வொருத்தட்ட தாயின் தாப்பன் தாய் அல்லது தாப்பன் தான் கொண்டு வந்து கூட்டிக்கொண்டு போய் நம்ம இரவு ஒருத்தரையோடய அனுப்ப மாட்டேன். சொந்த சகோதரம் மட்டும் எனக்கு தெரியும். இந்த பிள்ளை எனக்கு சொந்த சகோதரம்னு சொல்லி வேற ஒரு ஒரு ரெப்பர் ஆளை கூட்டிக்கொண்டு வந்து கூட்டிக்கொண்டு போட்டான். எனக்கு தானே பேர். நான் இப்போ எந்த பிள்ளைகள்ண்டா நான் நான் பொறுப்பு, நான் தானே பொறுப்பு மாதிரி பார்த்துக்கொள்றேன். நான் இந்த பிள்ளைகள் மாதிரி தான் பார்த்துக்கொள்றது. எத்தனை பிள்ளைகள் வேலை செய்யணும் தெரியுமா? இங்க என்னட்ட
கிட்டத்தட்ட உங்களிடம் எத்தனை பணிப்பெண்கள் பண் பணியாளர்கள் வேலை செய்கிறார்கள் உங்களுடைய?
நூற்றி இருபது பேர் வேலை செய்யறார்கள்.
அதுல எத்தனை பெண்கள் வேலை செய்கிறார்கள், எத்தனை ஆண்கள்,
அதுல நார்மலா எழுபது பெண்கள் வேலை செய்வேன் நினைக்கிறேன்.
பொம்பளை பிள்ளைகள் வேலை செய்கிறார்கள்?
ஓ ஓ
அதிலே நீங்கள் குறிப்பிட்ட முதலே குறிப்பிட்ட மாதிரி டிசேபிள்
இந்த பெண் ஒரு மாசத்துக்கு முந்தி தான் அந்த பொம்பளையை வேலைக்கு எடுத்தினான்.
வேலைக்கு வந்ததா?
எனக்கு தெரியாது, நான் விட்ட பிள்ளை அதுதான். நான் நினைச்சேன் நல்ல பிள்ளைன்ட்டு. சரி, பிரச்சனை இல்லை, இப்ப ஒன்றுமில்லை, நடக்கிறத பார்ப்போமே.
இப்போ காவல்துறையினர் உங்களை ஒரு சமுதாயத்திலே ஒரு பெரும் மதிப்போடு, அதாவது பெரிய அந்தஸ்துடன் வாழுகின்ற ஒரு நபரை அல்லது ஒரு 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 கொடையாளியை இந்த யாழ் மாவட்ட போலீஸ் போலீஸ் உத்தியோகத்தர் சாதாரணமாக ஒருவர் தொலைபேசி ஊடாக விசாரணைக்கு வரும்படி அழைத்திருப்பதை நீங்கள் குற்றம் சாடுகிறீர்கள், அப்படித்தானே?
அப்படித்தான்
ஆனால் அந்த போலீஸ் அதிகாரியோ அந்த போலீஸ் உத்தியோகத்தர் நினைத்திருந்தால் நேரடியாக வந்து இங்கு நடந்த விடயங்கள் பற்றி ஆராய்ந்திருக்கலாம் இல்லையா?
அப்படித்தான் அதே மாதிரி ஆரம்பிக்கலாம்.
ஆராய்ந்திருக்கலாம் ஆராய்ந்திருக்கலாம்.
அவையிலும் அங்க வந்தா போலீஸ் கேஸோட தள்ளி விட்டலான்னு நான் கெஞ்சி கொண்டு நிற்பேன், அட்ஜஸ்ட் பண்ணுங்கோ அது இது. நான் அப்படியான ஆள் இல்லை, அவைகளுக்கு தெரியாது போல இருக்கு என்னை பற்றி. ஏண்டா புது அதிகாரி தானே இருப்பா இருந்திருப்பா. ஒரு பொம்பளை போலீஸ் தான் கதைச்சவ.
ஆஹ் உங்களோட ஆஹ்
ஓ முதல்ல ஒரு ஆம்பளை போலீஸ் அடிச்சு ஐயா சிங்களம் கதைப்பீங்கண்டுப்பா. ஓ கொஞ்சம் கொஞ்சம் கதைப்பேன், மெதுவா கதையுங்க பதில சொல்றேன்னு சொல்லித்தான் கதைச்சேன்.
ம் அதுக்கே தான் உங்களுக்கு சொன்னவ உங்களை விசாரணைக்கு அழைத்திருக்கிறார்கள்.
ஓ ஓ நான் சொன்ன நானே வரேன், நான் புல ஒரு பிள்ளையும் செய்யாம நான் எனக்கு என்ன விசாரணை?
நான் சில நேரத்துகளே நாங்கள் நினைக்கிறோம் ஒரு நன்மதிப்புடன் தற்போது எங்களுடைய நாடு ஒரு சலசலப்பு காணப்படுகின்ற நாடு, ஒரு ஒரு பெரிய ஒரு பொசிஷன்ல இருக்கிற ஒரு நபரை விசாரணைக்கு அழைத்திருந்தால் இதனாலே யாராவது லாபம் பெறலாம் என்ற ஒரு நோக்கோடு, அல்லது உங்களுடைய பெயரை சந்திக்கு இழுப்பது அல்லது உங்களுடைய பெயருக்கு நாசம் விளைவிக்கிறது, அப்படியாக யாராவது
அதெல்லாம் நான் எத்தனையோ பார்த்துட்டேன், எத்தனையோ பேர் இந்த வரைக்கும் எவ்வளவோ செய்து எல்லாரும் எத்தனையோ பண்ண வேணாம் ஒன்றே நான் கணக்கில் எடுக்க இல்லை. இதைத்தான் எடுக்க போறேன் நான் கணக்கு, நான் எடுக்க போறது இல்லை. இதை நீங்க ப பகிரங்கமா போடுங்கோ, என்ன நடக்குதுன்னு நான் பார்ப்போம்.
இதை நீங்கள் ஒரு குறிப்பிட குறிப்பாக குறிப்பாக சொல்ல போனால் ஸ்ரீலங்கா போலீசாருக்கு சவாலாக சொல்லுகிறீர்கள்.
நான் சவாலாத்தான் எடுக்கிறேன். ஓ அது எல்லாருக்கும் தெரியும் தானே.
ஸ்ரீலங்கா போலீசாருக்கு சவால் விடுகிறேன் நான்.
ஓ எங்கட பிரசிடென்ட்டுக்கும் இதை பற்றி தெரிஞ்சபடியே தான் திருப்பி திருப்பி அவர் சொல்லியிருக்கிறார். நீங்களா திருந்துங்கோ, இல்லாட்டி நீங்களா வேலை விடுங்கோ, இல்லாட்டி நீங்களா நீங்கள் எல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க அதை பற்றி எல்லாம்.
நாங்கள் ஊடகங்களூடாக பார்த்திருக்கின்றோம்.
ஓ அப்படித்தான். அவ அவர் அவரையும் நல்லது செய்ய விட மாட்டாங்களா? அவர் எவ்வளவு நல்லது செய்திருக்கிறார் தெரியுமா? ஆ ஓ தற்போதைய ஜனாதிபதி எவ்வளவு நல்லது செய்கிறார், எவ்வளவு.
நம்முடைய ஜனாதிபதி, தற்போதைய ஜனாதிபதி.
எங்கட சனங்களும் இப்படித்தான். அதுக்குள்ள போலீஸ்ண்டா கேவலங்கட்ட போலீஸ், அதை விடுங்கோ. அவருக்கே தெரியும் தான். அவர் இதைத்தானே சொல்லிச்சா எத்தனையோ தடவை சொல்லி இருக்கிறார். சரி, வேற என்ன தம்பி, இவ்வளத்தைத்தான் இதை கொஞ்சம் எல்லா இடம் கொண்டு சே சேரும் பிரச்சனை.
சரி,
நான் பயப்பட போறது இல்லை தம்பி.
ஓகே, நன்றி.
நான் எழுபத்தஞ்சு வயசு வாழ்ந்துட்டேன். இன்னும் ரெண்டு மூணு வருஷம் தான் இருந்தா இருக்கிறனோ தெரியல. அது இருந்தா கூட நல்லது செய்துட்டு போறதுக்கு தான் இருக்கிறேன். வழங்கிச்சோ? நான் என்ன நல்லது செய்யலுமோ அதான் செய்து போட்டு போயிரு. இப்பயும் எனக்கு அந்த பிள்ளையில கோபம் இல்லை, பாவம் தான் யோசிப்பேன், நல்லா இருக்கணும்னு தான் யோசிப்பேன். ஆனா அந்த பிள்ளை இப்படி செய்திருக்கப்படாது. வேறொரு ஆளை கூட்டிக்கொண்டு வந்து அண்ணன் என்று கூட்டிக் கொண்டு போறேன்டா எனக்கு எப்படி இருக்கும்? ஒரு அந்த கொண்டு போய் இந்த காலத்துல ஒரு யாரையும் அப்படி நம்பிலுமா?
ஏதாவது நடந்திருந்தால் சட்ட இதே காவல்துறை உங்களை திருப்பி விசாரணை கூப்பிடும்.
ஹா, விசாரணை கூப்பிடுறது அது இவ்வளவு ஆட்டம் ஆடுவாங்க தெரியுமா? காசுக்கு தான், வேற என்னது? அது எங்கட பிரசிடென்ட்டுக்கு நல்லா தெரியும். திருப்பி திருப்பி நான் அதையே சொல்ல வேணும், பிரசிடென்ட் தெரியும் பிரசிடென்ட் தெரியும் என்று அது உலகத்துக்கே தெரியும். சரியா?
ஓகே, நன்றி.